வணக்கம். மற்றும் ஒரு ராஜ்யத்தினூடாக இணைந்திருக்கின்றோம். ஜெனீவாவில் பஷ்டூன் உரிமைகளுக்கான பேரணி தொடர்பிலான மிகப்பெரிய நகர்வுகள் சென்று கொண்டிருக்கிறது. அவை சார்ந்து பார்ப்போம். பாகிஸ்தானில் உள்ள பஷ்டூன் இன சமூகம் மனித உரிமை மீறல்களின் மிருகத்தனமான மற்றும் முறையான பிரச்சாரத்துக்கு ஆளாகின்றது. இந்த சமூகத்துக்கு எதிரான பாகிஸ்தானின் தொடர்ச்சியான அடக்குமுறையில் பரவலான கட்டாய காணாமல் போதல் மற்றும் நீதிக்கு புறம்பான கொலைகள் அடங்குவதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. ஆயிரக்கணக்கான பஷ்டூன் மக்கள் பாதுகாப்பு படையினரால் கடத்தப்பட்ட பின்னர் ஒரு தடயமும் இல்லாமல் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் பலர் நீதிக்கு புறம்பான கொலைகளுக்கு பலியாகிவிட்டனர். அண்மையில் ஹைபர் பக்துன்வா பகுதியில் ட்ரோன்களை பயன்படுத்தி பொதுமக்களை குறிவைக்க பாதுகாப்பு படையினர் ஆரம்பித்தனர். இந்த கடுமையான மனித உரிமை மீறல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அண்மையில் ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னுள்ள ட்ரோன்கண் சேர் சதுர்க்கத்தில் ஜெனீவாவின் ஆர்ப்பாட்டத்திலும் நடைபெற்றது. மனித உரிமை மீறல்களால் பாதிக்கப்பட்டவர்களை நினைவுகூரும் நோக்கத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. ட்ரோன் தாக்குதல்கள் மூலம் பொதுமக்கள் இலக்கு வைக்கப்பட்ட கொலைகளுக்கு எதிரான குரல் எழுப்புவதை இந்த ஆர்ப்பாட்டம் நோக்கமாக கொண்டது. இந்த போராட்டம் மனித உரிமை ஆர்வலர்கள், சமூக தலைவர்கள் மற்றும் பஸ்டூன் புலம்பெயர் உறுப்பினர்களை ஒன்றிணைத்து pakistan பஸ்டூன் சமூகத்தை பாதிக்கும் தொடர்ச்சியான அடக்குமுறை மற்றும் மனித உரிமை மீறல்கள் குறித்து சர்வதேச விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்றும் பங்கேற்பாளர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர். பாகிஸ்தானின் பஸ்டூன் பெல்ட் முழுவதும் வன்முறை மற்றும் அவசரகால போக்கிலான காவல் என்பது முழு சமூகங்களையும் சந்தேகத்துக்குரியவர்களாக கருதும் ஒரு கட்டுப்பாட்டு முறையாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் பாகிஸ்தானின் கட்டாயமாக காணாமல் போனவர்கள் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவில் பத்தாயிரத்து எழுபத்தெட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் கைபர் பக்துன்வாவில் இருந்து மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து மற்றும் பலுசிஸ்தானில் இருந்து இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு வழக்குகள் அடங்கும். பல வழக்குகள் பதிவு செய்யப்படாமல் போவதாகவும் தற்காலிக கடத்தல்களை தொடர்ந்து விடுதலை அல்லது ஜோடிக்கப்பட்ட வழக்குகள் விமர்சனங்களால் மௌனிக்கப்பட்டதாக பயன்படுத்தப்படுவதாகவும் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் குறிப்பிடுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மே பது மாதங்களில் வந்து கட்டாயப்படுத்தப்பட்ட அல்லது தன்னிச்சையாக காணாமல் போனவர்களுக்கான ஐநா பணிக்குழு அதன் நூற்றி முப்பத்தி ஆறாவது அமர்வில் பாகிஸ்தானுக்கு ஒரு பொதுவான குற்றச்சாட்டை வெளியிட்டது. இதற்கிடையில் பஸ்டூன் மக்கள் மீதான அடக்குமுறைகள் மேலும் தீவிரமடைந்துள்ளன. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பயங்கரவாத எதிர்ப்பு சட்டங்களின் கீழ் பஸ்டூன் தஹாஃபுல்ஸ் இயக்கத்தை அதிகாரிகள் தடை செய்தனர். அம்னஸ்டி இன்டர்நேஷனல் இதை சங்க சுதந்திரத்துக்கு அவமரியாதை என்று கூறி அதை ரத்து செய்ய வலியுறுத்தியது.
சில நாட்களுக்கு பிறகு தடைக்கு பிறகு மோதல்களினால் மூன்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொல்லப்பட்டதாக அசோசியேட் பிரஸ் செய்தி வெளியிட்டது. வன்முறைகளற்ற தளங்களை களங்கப்படுத்தவும் தூ கைக்கு கைதுகள், கண்காணிப்பு மற்றும் இயக்க கட்டுப்பாடுகளை நியாயப்படுத்தவும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை பயன்படுத்துவதற்கான பரந்த தந்திரோபாயத்தை இந்த நடவடிக்கைகள் விளக்குகின்றன. பல தசாப்த கால மோதல்களினால் பாதிக்கப்பட்ட பஸ்டூன் மாவட்டங்களில் கன்னிவெடிகள் மற்றும் போரின் ஏனைய வெடிக்கும் எச்சங்கள் என்பன ஆபத்தான தினசரி ஆபத்தாகவே உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலையில் குட்ராமில் ஒரு கன்னிவெடி நான்கு பேரை கொன்றது. ஒவ்வொரு ஆண்டும் கன்னிவெடியினால் பாதிக்கப்பட்டவர்களின் பொதுமக்கள், குறிப்பாக குழந்தைகள், பெரும் பங்கை கொண்டுள்ளனர் என்பது உலகளாவிய கண்காணிப்பு உறுதிப்படுத்துகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் சமூக ஊடகங்கள் மீதான கட்டுப்பாட்டை கடுமையாக்க pakistan புதிய விதிகளை ஏற்றுக்கொண்டது. தவறான தகவல்களை இடுகையிடுவதற்கு மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் இரண்டு மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கக்கூடிய தீர்ப்பாயங்களை உருவாக்கியது. இது மோதல்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் செய்தி சேகரிப்பு மற்றும் சமூக அமைப்பை பாதித்தது. எல்லைகளற்ற நிருபர்கள் அமைப்பு அதன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குறியீட்டில் நூற்றி எண்பது நாடுகளின் pakistan ஐ நூற்றி ஐம்பத்தி எட்டாவது இடத்தில் தரவரிசைப்படுத்துகிறது. ஒரு தசாப்தத்துக்கு மேலாக pakistan இல் பெரும்பாலான அமெரிக்க ட்ரோன் தாக்குதல்கள் பஸ்டூன் பெல்ஸ்டில் நடந்தன. ஐநா மனித உரிமைகள் அமைப்பு மற்றும் சர்வதேச அரசு சாரா நிறுவனங்கள் வலுக்கட்டாயமாக காணாமல் போனதிலிருந்து அனைத்து நபர்களையும் பாதுகாப்பதற்காக சர்வதேச மாநாட்டை அங்கீகரிக்கவும், ரகசிய தடுப்பு காவலுக்கு உதவவும், சட்டக்கேடியங்களை அகற்றவும் pakistan உக்கு அழைப்பு விடுத்துள்ளன. ஆகவே உண்மையில் ஜெனீவாவில் இந்த பஸ்டூன் உரிமைக்கான பேரணி தொடர்பிலான பேசுபொருள் தற்பொழுது இடம்பெற்றிருந்தாலும் இது சார்ந்து சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதைத்தான் நாங்கள் இங்கு ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு பக்கம் காசாவினுடைய போர் சார்ந்தும் காசா போர் நிறுத்தம் சார்ந்தும் உலக தலைவர்கள் தொடர்ச்சியாக அழைப்புகள் விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய பேசுபொருள் மிகப்பெரிய கவனஈர்ப்பையும் உற்றுநோக்கல்களையும் உண்டு பண்ணியிருக்கிறது. இத்தனை ஆண்டுகளாக இடம்பெற்றும் தொடர்ச்சியாக இஸ்ரேல் கா பலஸ்தீனத்துடைய போரானது மீண்டும் மீண்டும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுவதும் அந்த பேச்சுவார்த்தைகள் முற்றுப்பெறாமல் தொடர் பேச்சுவார்த்தைகள் அங்கு தொடர் போராட்டங்கள் தொடர் யுத்தம் என்பது இடம்பெற்றுக் கொண்டிருப்பது நாளுக்கு நாள் நம் நம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த யுத்தத்தின் காரணமாக நாடுகள் முன்வைத்திருக்கின்ற கோரிக்கைகள் நிறைவேறுவதாக தெரியவில்லை. மாறாக உயிர் சேதம், பொருள் சேதம் என்பது ஏராளமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே உலக தலைவர்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. பேரழிவு தரக்கூடிய தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கிறதா இஸ்ரேல், இல்லாட்டி அந்த தீவிரப்படுத்துகின்ற அந்த பேரழிவு தரக்கூடிய தாக்குதல்களை நிறுத்தப் போகிறதா இஸ்ரேல் என்கின்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கின்ற பொழுதுதான் காசா போர் நிறுத்தத்துக்கு உலக தலைவர்கள் அழைப்பும் விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது சார்ந்து பார்ப்போம். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில உலக தலைவர்கள் போர் நிறுத்தம் செய்ய அழைப்பு விடுத்த போதிலும் இஸ்ரேல் காசாவில பாலஸ்தீனியர்கள் மீதான அழிவுகரமான பயங்கரவாத அந்த தாக்குதல்கள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்குது. இடைவிடாத தாக்குதல்களை இஸ்ரேல் முன்னெடுத்து வர நிலையில காசாவில் உள்ள நுசிராத் அகதிகள் முகாமில் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு தங்குமிடம் அளித்த அரசாங்கத்தின் மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதலில் ஏழு பெண்கள், இரண்டு சிறுவர்கள் உட்பட குறைந்தது பன்னிரண்டு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதேவேளை அல் ஹம்லி மைதானத்தில் வந்து தற்காலிகமாக தங்கியிருந்த பாலஸ்தீன அதிகாரிகள் மீது தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றன. இதன்படி இதுவரையும் இரவிலையும் கூட இந்த காசாவில் குறைந்தது எண்பத்தி ஐந்து பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே நாம் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஐநாவில் அமர்வுகள் இடம்பெறுகிற பொழுது உலக தலைவர்கள் அழுத்தம் கொடுக்கின்றார்கள், இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்துடைய போர் நிறுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி. ஏனென்றால் அங்கு பஞ்சம் வந்துட்டு, பட்டினி வந்துட்டு, குடிப்பதற்கான நீர் இல்லை, தங்குவதற்கான இடம் இல்லை, ஒழுங்கான சுகாதார வசதிகள் இல்லை. ஆகவே அங்கு உயிர் சேதம், உயிரிழப்புகள் என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த தரவுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மிக வேதனையாக இருக்கிறது. காரணம், அங்கு உயிரிழப்புகின்றவர்கள் பொதுமக்களும் சிறுவர்களும் குழந்தைகளாக இருக்கிறார்கள். அதிகளவில் பசி பசி பட்டினியால் அங்கு உயிரிழந்தவர்களில் ஏராளமானோர் சிறுவர்கள் என்பது மிகப்பெரிய துயரங்களாக இருக்கின்றது. அதுதான் சொல்லுகின்றார்கள் பல அரசியல் ஆய்வாளர்கள் ஸ்ரீலங்காவில் இருந்து கொண்டு, யுத்தம் தாயகத்தில் இடம்பெற்றது போல, அதாவது ஸ்ரீலங்காவில் இடம்பெற்றதை ஸ்ரீலங்காவில் இடம்பெறுகின்ற பொழுது ஏராளமானோர் பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அதே யுத்தம் தான் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நகர்வு தான் நடக்கிறது. இங்க எப்படி பசி பட்டினி பட்சத்துல மக்கள் அவதியூட்டு இறுதியாக முள்ளிவாய்க்கால மக்கள் கொல்லப்பட்டமை வந்து அந்த ஒருவேளை உணவுக்காக, ஒருவேளை கஞ்சிக்காக அவர்கள் செல்லுகின்ற வேளையில தான் அந்தரத்தில் அவ்வளவு பேரும் குண்டுகள் போட்டு கொல்லப்பட்டதாகவும் அங்குதான் அவர்கள் காணாமல் போனதாகவும் ஏராளமான ஒரு கண்ணீர் மல்க சாட்சியங்களை அளிப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதே போன்ற ஒரு நிலைப்பாடுதான் உணவுக்காக செல்லுகின்ற பொழுது அங்கு வெடிகுண்டுகளை போட்டு உயிரை பறிக்கின்ற பல சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பேரழிவான ஒரு அபாயகரமான தாக்குதல்களை தொடர்ச்சியாக இஸ்ரேல் முன்னெடுக்க போகுதா, இல்லாட்டி போர் நிறுத்தத்துக்கு வரப்போகிறதா, பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரப்போகின்றதா என்பதை உலக தலைவர்கள் உற்று நோக்குவது போன்று நாமும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றோம். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம். உலக தலைவர்கள் பல விமர்சனங்களை முன்வைக்கலாம், பல தீர்வுகளை சொல்லலாம். இருப்பினும் ஸ்ரீலங்காவிலிருந்து சென்ற நம்மளுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பேசிவிட்டு வந்திருக்கிறார். பலஸ்தீனத்துக்கு தீர்வு வழங்கப்பட வேண்டும், ஆதரவு வழங்கப்பட வேண்டும், நாங்களும் ஆதரவு தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த இடத்துல நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஈழத்தமிழர்கள் தொடர்ச்சியாக கேட்டு வருகின்ற அந்த ஒரு தீர்வை இற்றை வரைக்கும் கொடுக்காதவர்கள் பலஸ்தீனத்துக்காக ஆதரவாக பேசியிருக்கின்றார்கள் என்பது எந்த அளவுக்கு சரியான விடயம் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே உலக தலைவர்களுடைய நிலைப்பாடு எந்த அளவுக்கு அங்கு சரியான தீர்மானங்கள் எடுக்கப் போகிறது, உலக தலைவர்கள் வலியுறுத்துவது போன்ற அங்கு போர் நிறுத்தம் ஏற்பட போகுதா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு ராஜ்யத்தினூடாக சந்திப்போம். வணக்கம்.